idiyappam thengai Paal எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு தேங்காயை உடச்சி கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி வடிகட்டி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இதே மாதிரி 3 டைமு அரைச்சி தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ 3 டைம் எடுத்து வச்சாச்சு. அடுத்தது ஒரு பவுலில் 2 டம்ளர் இடியாப்ப மாவு சேர்த்துருக்கேன். கடையில் வாங்கின மாவு தான். அதில் ஒரு ஸ்பூனு நெய் விட்டுருக்கேன். உப்பு தேவையான அளவு போட்டு தண்ணி கொதிக்க வச்சு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ இடியாப்ப குழலில் போட்டு நல்லா இடியாப்ப தட்டில் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இட்லி பாத்திரத்துலேயும் நம்ம இடியாப்ப தட்டு வருது, அதுலேயும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இடியாப்ப ஸ்டாண்டில் அடுக்கிட்டு நம்ம தண்ணி கொதிக்க வச்சு உள்ளே வச்சு 10 நிமிஷம் வேகட்டுன்னு எடுத்துக்கலாம். இப்போ பூ மாதிரி இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி வெது வெதுன்னு வச்சு எடுத்துக்கிட்டு நாட்டு சர்க்கரை ஏலக்காய் சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். தேவைன்னா பால் சேர்த்துக்கலாம். இப்போ இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு.